உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் சசல் பி டிமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளோ தான் தெரியும் ஏன்னா ஹிஜ்காக்குடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸை அவர் கருப்பு வெள்ளையை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலரில் எடுத்தார் அதே மாதிரி சசில் பி டிம்எல் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற படத்தை கருப்பு வழியாக எடுத்தார் திருப்பி அதே கலரில் எடுத்தார் இனிவரிலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது சங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததுனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி யு சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரனில் அதுக்கப்புறம் நடிகிறதுல்தான் நடித்தார் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்னும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாங்க முதல் பாகத்தை வேணா ஒரு தற்பருமை ஒன்று நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தேட்டர் நடந்துட்டு இருந்தபோது இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது பாகம் எடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ அந்த படம் எடுப்பே எங்களுக்கு அடங்கலை இது எப்படியா ரிலீஸ் நல்லா தான் இருக்கு சார் இப்போ அதை பற்றி பேசாதீங்க சார் அவருடைய மனம் இருந்தது ஆனால் முக்கியமாக இந்த ரெண்டாம் பாகம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமானதுனால தான் இந்தியன் தாத்தாவுடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இது நல்லவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவங்களோ இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில் நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களாம் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாலா நடுமுடி வேணும் வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் இப்போ இப்போதான் முந்தானத்தை தான் எடுத்த மாதிரி இருக்குது விவேக்கோட சீன்ஸு இவர் பக்கத்தில் உட்காந்து டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்தார் காலம் எவ்வளோ வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் ஒன் டூ எல்லாம் ஒரு உதாரணம் நாங்கள் திரும்பி பார்க்குறது கூட ஷங்கருங்கிற அந்த இளைஞர் அவர் நல்ல வேலை இன்னும் இளைஞராகவே இருக்கார் நல்ல வேலை நான் தாத்தாவை போட்டதுனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகளில் வழக்கமாக ஒரு ரெண்டு பேர் சண்டைப்பட்டு போவாங்க மாற்று இருக்கும் அது இல்லாமல் போயிடக்கூடாது இதுங்கிறதுக்காக நம்ம ரவிவர்மன் ஒன்று சொன்னார் சங்கர் சாரும் கமல் சாரும் நினைச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதுன்னு எடுத்திருக்கோம் அதான் இண்டியன் த்ரீ இந்த மேடையில் அதை பேசக்கூடாது ஸோ அவரையும் எதிர்த்து பேசிகிட்ட ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது அவரது தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன்னா நாங்கள் பாம்பே போகிறதா இருக்கோம் அடுத்த விழாவுக்கு அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும் இப்போ டேரக்டே சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்தித்தே பத்து வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் பார்த்து மேலே ஆயிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது விஸ்வரூபத்தும் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்லேருந்து விபத்துக்கள்லேருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தும் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைகா நிறுவனத்திற்கும் ரெட் ஜாயின்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து அது ஒரு ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா அவர் இதில் சம்மந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டைரக்டரையும் பெரிதாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த் சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போது மேடையில் மைக்கு கொடுத்து பேசுகிற மாதிரி தான் என்கிட்ட பேசுவார் அது சொன்னால் நம்ப மாட்டேங்க இந்தியன் த்ரீ வரட்டும் அப்புறம் வேணால் கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு ஏன் நானே ஒரு கண்ணை சுருக்கி தான் பார்ப்பேன் நிஜமாகவே மேலே இவ்வளோ பிரியம் இருக்குமான்னு அந்த அளவுக்கு பிரியம் காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் என் சகோதரர்களும் அப்படி தான் இதில் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொன்னார் இல்லையா டைரக்டர் அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு ஆள் அனிவுதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே கேட்டாங்கன்னா சரி என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல தோணும் அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கற்றுக்கணும் ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல விஷயத்தை கற்றுக்குவேன் வைக்கப்படாமல் அதனால் தனியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடித்த மாதிரியே எனக்கு தோணலை சந்தோஷமாக நடித்தாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் நான் இன்றை சொல்லிக்கொள்கிறேன் இந்த யாராவது நான் சொல்ல விட்டிருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்க போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயஹந்த் கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லையும் ரோல்ஸ் ரைஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டீ வருது அப்போ இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்போவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேற யாருமா என்ன நினைக்கிங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்களே நாமளும் தான் நாம எல்லாம் நடத்திட முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் நீங்க கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவுசெய்து இப்போ அதை பேச வேணாம் இண்டியன் எடுக்கும் போது நான் இண்டியன் தூசன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வர்றதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க் யூ தேவ்ராஜ் சங்கர் சார் இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான சொல்லிவிட்டு யூடியூப் படத்தில் பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினச்சிக்கிங்களோ சிரிச்சுக்குவீங்க சரி கமகேன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதானே ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்லை பாப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைன்னா அட வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க் யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடி ப்ரோ சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்றில் சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்பில் ஸோ சாராக இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடுறாரு மேடம் என்னென்னங்கு தெரில இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூல அவசியப்படல அனிருத் ப்ரோ ஹாய் ப்ரோ சோ டேக் தி மைக் சார் ப்ளீஸ் இங்க கேங்க யூ ஈகிள் இஸ் கமிங் னு ஒரு கான்செப்ட் ஹுக்கும் னு ஒரு கான்செப்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோ கிட்ட இந்த படத்துக்கு அப்புறம் கதரல்ஸ் னு ஒரு கான்செப்ட் பண்ணிடலாம் ப்ரோ கண்டிப்பா பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த 3 मिनिटஸ் 2 मिनिटஸ் 4 मिनिटஸ் சாங்ஸ் க மத்தியில ஒரு 5 मिनिटஸ் லாங் சாங் நீளோர் போம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சோ டைரக்டர்ஸ் ஏ பாட்டுகளை குறைக்கும் போது அந்த 5 நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன்ல எப்படி ஹேப்பன் ஆச்சு அது ஜென்ரலா அவ்வளோ லெங்கா சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல பண்ணது கிடையாது பட் சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந்த சிட்டிங்க நிறைய டியூன்ஸா வந்துட்டு இருந்து சோ அது நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படியே வெச்சு இன்னும் லாங்கரா இருந்து एक्चुअली கொஞ்சம் எடிட் பண்ணிட்டோம் சூப்பர் ஒரே ஒரு क्वेश्चन சங்கர் சார் சங்கர் சார் थैंक यू இன்னும் ஒரு இரண்டு क्वेश्चंस தான் சோ அடுத்து யாராவது எல்லா மாநில ஊழல பத்தியும் பேசணும்னு சொன்னீங்க எல்லா மாநிலத்துக்கும் கதை விருதுன்னு சொன்னீங்க குஜராத்ல இருந்து என்ன விஷயத்தை சொல்லப் போறீங்க படம் பாருங்க சூப்பர் சங்கர் சார்